12th maths 7th chapter exercise 7.3ல 9th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். F of x equal x into x plus 3 into e power minus pi by 2 comma minus 3 less than or equal x less than or equal 0 என்ற வளைவரைக்கு எக்ஸ் அச்சிற்கு இணையாக வரையப்படும் தொடுகோட்டின் தொடும் புள்ளியின் எக்ஸின் மதிப்பு -3, 0 என்ற இடைவெளியில் அமையும் என நிறுவுக. இப்போ நமக்கு பாருங்க, எஃப் ஆஃப் எக்ஸ் ஒரு சார்பு கொடுத்துட்டாங்க. இதில் எக்ஸ் எப்படி இருக்குன்னு கொடுத்துட்டாங்க, -3லேருந்து 0. அப்போ -3, -2, -1, 0. சரிங்களா? அந்த வளைவரை எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் அச்சுக்கு இணையாக இருக்குது பார்த்தீங்களா? வரையப்படும் தொடுகோட்டின் தொடும் புள்ளி எக்ஸோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி இந்த -3, 0 இந்த இடைவெளியில் இந்த தொடுகோட்டின் தொடும் புள்ளி அமையும் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? -3, 0ன்றது வந்து பார்த்திங்கன்னா திறந்த இடைவெளி. அப்போது f of x equal x into x plus 3 into e power minus pi by 2. இப்போ நமக்கு தெரியும், இப்போ மூடிய இடைவெளி ஏ கமா பின்னும் போது இது எப்படி இருக்கும்? தொடர்ச்சியானதாக இருக்கும். அதே திறந்த இடைவெளி ஏ கமா பின்றது எப்படி இருக்கும்? நமக்கு வகையிடத்தக்கதாக இருக்கும். அப்போ இது ரெண்டும் நமக்கு சமமாக வரும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம அடுத்து என்ன யூஸ் பண்ணுவோம்? F of A equal f of B சமமாக வரும் அப்படின்ட்டு நம்ம ப்ரூவ் பண்ணிவிட்டு அடுத்து மூணாவது உறுப்பு நமக்கு சி கிடைக்கும். அப்ளை பண்ணுவோமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸை உள்ளே கொண்டு பிரிக்கலாமா? அப்போ x into x x square plus x into 3 3x into e power minus pi divide by 2. அப்படியே மாற்றி எழுதிக்கலாம். எப்படின்னா e power minus pi divide by 2 into x square plus 3x. சரிங்களா? இது இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ். இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும்போது என்னாகும்? F dash of x equal e power minus அடுக்கு பை டிவைட் பை 2ன்னு வருமா? இப்போ இங்கே பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்புறம் ரெண்டு மாதிரி வந்துடும். எக்ஸு அடுக்கு 2 மைனஸ் 1 1. அடுத்து எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும், இப்போ அடுக்க வகையீடு செஞ்சுட்டோம். எக்ஸ் எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சோம்னா நமக்கு 1 ப்ளஸ் 3. நீ எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது நமக்கு 1. சரிங்களா? அப்போ equal e power minus pi divide by 2 into இங்கே டூ எக்ஸ்னு வருமா? ஒன்றால் பெருக்கும் போது சி நமக்கு அதுதான் கிடைக்கும். ப்ளஸ் 3 இன்ட்டு 1 3 தான். இது நமக்கு எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. இங்கே நமக்கு எப்படி இருக்குது? இந்த நம்ம கொடுத்துருக்க இடைவெளி இந்த -3, 0 இந்த இடைவெளியில் வந்து தொடர்ச்சியானதாகவும் இருக்குது. நமக்கு இந்த மதிப்பு வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா?
அப்போ நமக்கு மூடிய இடைவெளியில் மைனஸ் மூணு கமா ஜீரோ எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு தொடர்ச்சியானதாக இருக்கும். அதே போல் திறந்த இடைவெளியில் மைனஸ் மூணு கமா ஜீரோ வந்து எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வகையிடத்தக்கதாகவும் இருக்கும். அடுத்து எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பி சமமாக செக் பண்ணிக்கலாமா? இப்போ ஏன்ற இடத்துல மைனஸ் மூணு இருக்குது, பி இடத்துல ஜீரோ இருக்குது. அப்போ என்ன வரும்? F of minus மூணு. எஃப் ஆஃப் மைனஸ் மூணுன்றதை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸை தான் பிரதியிடணும். சரிங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் என்னது? Of x equal e power minus pi divide by two into x square plus three எக்ஸா? இங்கே நம்ம மைனஸ் மூணு கொடுக்கும்போது பாருங்க, நமக்கு இங்கே e power minus pi by two இருக்குது. அப்போ நம்ம பெருக்கும்போது நமக்கு இந்த டேர்ம் ஜீரோ ஆயிருமா? அப்போ இங்கே எஃப் ஆஃப் மைனஸ் த்ரீன்னும் போது இங்கே நமக்கு ஜீரோ. அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்கும்போது இந்த டேர்ம் நமக்கு ஜீரோ ஆகும். ஜீரோவோட பெருக்கும்போது நமக்கு இந்த டேர்ம் ஃபுல்லாக ஜீரோ தான் வருமே. சரிங்களா? அப்போ இங்கேயும் சேம் ஜீரோ. இல்லை நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த மைனஸ் மூணு கொடுக்கும்போது நமக்கு இங்கே ஜீரோ ஆயிரும். இப்போ இந்த e power minus pi by டூன்னு வருமா? எக்ஸ் இங்கே எக்ஸு என்ன மைனஸ் மூணு கொடுத்தா மைனஸ் மூணு ஸ்கொயர்னு வரும். ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு. அடுத்து பாருங்கள், இப்போ இந்த e power minus pi by two அப்படியே வந்துடும். மைனஸ் மூணை வந்து பெருக்கும்போது என்னாகும்? மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஆயிரும். மூணு மூணு ஒன்பது. ப்ளஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. இங்கே ஜீரோ ஆயிடுச்சு. ஜீரோட பெருக்கும்போது நமக்கு இந்த டேர்ம் ஜீரோ ஆயிடும். அதே போல் எக்ஸுக்கு ஜீரோன்னு கொடுக்கும்போது இங்கேயும் ஜீரோ ஆகிடும், இங்கேயும் ஜீரோ ஆகிடும். ஜீரோட பெருக்குனா ஜீரோ தான் கிடைக்கும் நமக்கு. இது நீங்கள் எழுதணும்னு அவசியம் இல்லை, தேவைன்ற பட்சத்தில் நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ நமக்கு இங்கே எப்படி இருக்குது? எஃப் ஆஃப் மைனஸ் மூணு equal f of zero equal zero. இப்போ பாருங்கள், ஃபார்முலா இப்போ ஜீரோ நமக்கு வந்துருச்சா? இப்போ என்ன formula? F dash of c equal f of b minus f of a divide by b minus Eva? F dash of எக்ஸ்ன்னு மாற்றிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாலும் சரி, இல்லை f dash of x நான் கண்டுபிடிச்சேன் பார்த்தீங்களா? E power minus pi divide by two into two x plus three. இப்போ எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்ன்னு மாற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிக்கிட்டாலும் ஓகே, டேரெக்டாகவே எடுத்து நீங்கள் இங்கே அப்ளை பண்ணிக்கிட்டாலும் ஓகே. சரிங்களா? இப்போ எஃப் ஆஃப் பி, இப்போ பின்றது நமக்கு என்ன இருக்குது? ஜீரோவா? அப்போ என்ன வரும்? எஃப் ஆஃப் ஜீரோன்னு வருமா? மைனஸ் எஃப் ஆஃப் ஏன்றது என்ன இருக்குது நமக்கு? மைனஸ் மூணு டிவைட் பை பி மைனஸ் ஏன்னா ஜீரோ மைனஸ் மூணு ஈக்குவல் உங்களுக்கு இந்த e power minus pi divide by two into two x plus three அப்படியே வந்துடும். இப்போ எஃப் ஆஃப் ஜீரோக்கு என்ன மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம்? Zero. Minus f of minus மூணு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Zero. Divide by zero minus மூணு கழிக்கும் என்ன வரும்? மைனஸ் மூணு அப்படியே வந்துடும். இங்கே ஜீரோ வந்து நமக்கு மேலே பெருக்கலுக்கு, மைனஸ் மூணு வகுத்தல் இருக்குது. ஜீரோவால் இப்போ இதை பெருக்கினாலுமே நமக்கு ஜீரோ ஆயிரும். அப்போ அந்த டைம் நமக்கு ஜீரோ ஆகுமா? ஏன்னா இப்போ போடும்போது ஜீரோ டிவைட் பை மைனஸ் மூணு வரும், வகுத்தா ஜீரோ இந்த டைம் நமக்கு. அப்போ e power minus pi divide by two into two x plus three equal zero.
இப்போ பாருங்க, e power minus pi by two இங்கே பெருக்கல் இருக்கா? இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் மாறுமா? அப்போ two x plus three equal zero divide by e power minus pi divide by டூன்னு வரும். ஜீரோட பெருக்கும் போது இந்த டைம் நமக்கு ஜீரோ ஆகிடும். அப்போ two x plus three equal ஜீரோன்னு வந்துருமா? இப்போ டூ எக்ஸ் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் ப்ளஸ் த்ரீயாக இருக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் த்ரீயாக மாறுமா? அப்போது two x equal minus three. நமக்கு எக்ஸோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் இந்த ரெண்டு பெருக்கல் இருக்குது, வகுத்தில் வருமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு. அப்போ நமக்கு எக்ஸின் மதிப்பு என்னவா கிடச்சிருக்கு? மைனஸ் மூணு டிவைட் பை மூணு. இது நமக்கு மைனஸ் மூணுக்கும் ஜீரோவுக்கும் இடைப்பட்ட மதிப்பு ஆகும். So belongs to P x equal minus மூணு டிவைட் பை ரெண்டு பிலாங்ஸ் டு மைனஸ் மூணு டிவைட் பை ஜீரோ. சரிங்களா?